தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட செல்வ பெருந்தகை பதவியேற்பு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு கட்சியினரிடையே பேசும்போது, இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துள்ளது, நாட்டை காப்பாற்ற ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்று தெரிவித்தார். தமிழகத்தில் பிளஸ்-2 பொதுத் தேர்வு மார்ச் 1ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. இந்த தேர்வினை 7.15 லட்சம் மாணவ மாணவிகள் எழுதவுள்ளனர். தேர்வை முறையாக நடத்த அரசு தேர்வுத்துறை அனைத்து முன் ஏற்பாடுகளையும் செய்து வருகிறது. மாணவர்கள் காப்பியடிப்பதை தடுக்க பிளஸ்-1 பிளஸ்-2 தேர்விற்கு தலா 3200 பறக்கும் படை வீரர்களும், 10ஆம் வகுப்பு தேர்விற்கு 3350 வீரர்கள் அடங்கிய பறக்கும் படை குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு நெய்வேலி நகர அதிமுக மற்றும் NLC அண்ணா தொழிலாளர்கள் ஊழியர்கள் சங்கம் சார்பில் நெய்வேலி டவுன்ஷிப் செவ்வாய் சந்தை அருகே ஜெயலலிதா முழு உருவ வெண்கல சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையை அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி திறந்து வைக்க இருக்கிறார். இந்தியாவில் கரும்பு கொள்முதல் விலை 8% வரை உயர்த்தப்படுவதாக மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இந்த விலை 2024-25 நிதியாண்டிற்கானது. புதிய விலை உயர்வு இந்த ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரவிருக்கிறது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் சார்பில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன்படி பஞ்சாப் ஹரியானா எல்லையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த விவசாயி சுப்ரகன் சிங் உயிரிழந்ததை தொடர்ந்து போராட்டம் 2 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் மற்றும் அந்நாட்டு பிரதமர் ரிஷி சுனக் நேரில் சந்தித்து பேசினர். மன்னர் சார்லஸுக்கு புற்றுநோய் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு முதல் முறையாக மன்னர் சார்லஸ் மற்றும் ரிஷி சுனக் சந்திப்பு நடைபெற்றுள்ளது. 2024 IPL cricket தொடர் விரைவில் துவங்க இருக்கிறது. இந்த ஆண்டிற்கான IPL போட்டிகள் மார்ச் 22ஆம் தேதி துவங்கும் என்றும், பாராளுமன்ற தேர்தல் காரணமாக போட்டிகள் இரு கட்டங்களாக நடத்தப்படலாம் என்று IPL தலைவர் அருண் துமால் தெரிவித்துள்ளார். அதன்படி 2024 IPL தொடரின் முதல் 15 போட்டிகளுக்கான அட்டவணை இன்று மாலை வெளியாகிறது.